Hi, I am Jai. நான் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கே தெரியும். என்னுடைய ரூமில் வந்து ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக துடைக்கிறேன். ஏன்னா நியூ இயர் வந்துச்சு, நெக்ஸ்ட் இயர் பிறந்துச்சுல்ல. ஸோ அதனால் வந்து பொங்கல் டைம்லாம் வந்து நாங்கள் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி, என் ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாமே சுத்தமாக வச்சுப்பேன். ஸோ நான் இங்கேயும் வேலை செஞ்சுட்டு என் நேட்டிவ் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இருக்காங்க, அங்கேயும் போய் எங்கள் அம்மாவுக்கு கூட ஹெல்ப் பண்ணணும், நிறைய வேலை இருக்குது. ஸோ அதனால நான் இப்பயே முன்னாடியே எல்லாமே என் ரூமில் இருக்க ஃப்ரிட்ஜு, ஃபேன் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு, ஸோ இந்த புது வருஷம் நியூ இயர் வந்து கொண்டாட போகிறேன். நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், உங்கள் அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ கூட மாட ஹெல்ப் பண்ணி அவங்கள சந்தோஷமாக வச்சுக்குங்க. Advance happy Pongal. So நீங்கள் உங்கள் வீட்டில் போய் பொங்கலை என்ஜாய் பண்ணுங்கள். நானும் நல்லா என்ஜாய் பண்ணுறேன். யூடியூப் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye. Love you so much.